அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone. நம்ம அஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய ஒரு குருமா ரெசிபி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஆணம் தாளிச்சிடலாம். ஒரு பேன் வச்சு சூடு பண்ணி எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கிக்கலாம் நல்லா. வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதோட ஒரு பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் வதக்கி விடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு, தக்காளி வந்து சீக்கிரம் வேகணுங்கிறதுக்காக நம்ம இப்போ இதில் உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. கால் மூடி தேங்காய் எடுத்து நான் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து இந்த ஆணம் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அதுக்காக நம்ம இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். பச்சை வாசனை போகிற வரையும் மல்லி வாசனைலாம் போகிற வரையும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். அதை அதில் ஊற்றிட்டு ஒரு ஸ்டிக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விடலாம். எல்லா பக்கமும் ஈவனாக முட்டை வேகிற மாதிரி.
இப்போ கொஞ்ச நேரம் வச்சதுக்கப்புறம் இது நல்லா வெந்துடும். இப்போ ரொம்ப திக்காக இருந்தால் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம் இதில். இந்த ஆணம் வந்து இடியப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்கும். யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ்க்கு ஏற்ற ரெசிபி. அவ்வளோதான், முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.